ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் சயின்ஸில் நான் ஒன்லைனர் புக் வச்சு படித்து உங்களுக்கு வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் எப்படி படித்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து எனக்கு யூடியூப்பில் கிடச்சிச்சு. அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த லெசனில் உள்ள எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், அப்புறம் ஏதாவது வந்து அரசரை பற்றி ஒரு சில பாயிண்ட் வந்து விட்டுருந்துச்சுன்னா அதெல்லாம் நான் நோட் பண்ணி படித்தேன். இது பார்த்திங்கன்னா நான் ஃபிப்ரவரி மந்த்தே வந்து படித்தேன். அந்த பிடிஎஃப் தான் இது. இதை நிறையா டைம் வந்து சேனலில் காட்டணும் அப்படின்னு சொல்லி நினப்பேன். பட் வந்து எனக்கு அதுக்கேற்ற டைம் இல்லை. ஸோ இப்போ நான் ரிவிஷன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சேனல் நேம் என்னன்னு கூட எனக்கு தெரியல. நான் ஃபிப்ரவரி மந்த் வந்து எடுத்தது இதெல்லாம் அப்போ படித்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நான் எடுக்கலை. ஒன்லைனர் புக்கில் மட்டும்தான் நான் வந்து படிச்சிருப்பேன். அதை கூட உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தொடர்ந்து படிங்க. நல்ல ஒரு ப்ராப்பரான பிளான் வச்சுக்கிட்டு இந்த இருபது நாளை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். என்னோடய மனநிலை பார்த்திங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா கத்தி ஓன்னு அழணும் போல் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் நான் இந்த வீடியோ இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். என்னோடய வாய்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு டூ டேஸாக ரொம்பவே உடம்பு சரியில்லை. நம்ம இருபது நாள் தான் இருக்குது. நான் வந்து உங்களுக்கே ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணணும், இந்த இருபது நாளை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து ப்ராப்பராக நம்ம வந்து அந்த டைம் ஷெட்யூல் வச்சுக்கணும், பிளான் இந்தந்த சப்ஜெக்ட் படிக்கணுன்ற பிளான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக ஒரு பிளான் வச்சுருந்தேன். நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு சில விஷயம், நெகட்டிவான விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை, அதுக்கப்புறம் நம்மளோட மென்டல் டிப்ரெஷன் எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்ம வந்து இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறோம், ப்ரிப்பேர் பண்ணுறோம், இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து தாண்டி வரேன், தாங்கிக்கிறேன். ஆனால் வந்து இதுக்கிடையில் ஹெல்த் இஷ்யூஸ் வேறு வந்துடுது. இதை என்ன செய்ய முடியும்? மற்ற எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம அதை வந்து பால் மாதிரி எட்டி உதச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ இப்படி தான் எப்போ பார்த்தாலும் எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா ஜுரம், தலைவலி, தொடர்ந்து உட்காந்து படிக்கிறதுனால பேக் பெயின், இதெல்லாம் வரும்போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு பேசும்போது கூட லைட்டாக கண்ணில் தண்ணி வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு டேப்லெட் போட்டு கூட படுக்க முடியல. எப்போவுமே வந்து ரெஸ்ட்டே எடுக்க முடியாது. ஏன்னா மூணு குழந்தைங்க இருக்கிறதுனால வீட்டில் இருக்க வேலையும் செய்யணும். அப்புறம் குழந்தைங்க சாயந்தரம் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களையும் பார்த்துக்கணும். ஸோ இப்படியே வந்து ஓடிக்கிட்டே இருக்குமே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டீமோட்டிவேட் ஆகுது. இந்த வீடியோ வந்து உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கான வீடியோ அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அதனால் நான் படிக்காமல் இல்லை. டேப்லெட் கூட ரெண்டு நாள் போடாமல் சமாளித்து பார்த்தேன். டேப்லெட் போட்டால் கண்டிப்பாக தூங்கணும் இல்லையா? ஸோ அதனால் சமாளித்து பார்த்துட்டு நேற்று ஒரு நாள் நைட்டு மட்டும் படிக்காமல் டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை சுற்றி இப்படி தான் நிறைய பிரச்சனைகள் நடக்கும். நம்ம அதெல்லாம் தாண்டி தான் வரணும். நிறைய பேர் வந்து சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு பிடிச்சி பேசுகிறாங்க. அந்த ஹண்ட்ரட் பேர் ஒரு சக்ஸஸ் ஆகியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் இருந்துக்கிட்டு தான் பாஸ் பண்ணுறாங்க. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பேர் தான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு கம்ஃபர்டான ஜோனில் இருந்து ஹண்ட்ரட் வாங்குறதை விட நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் நான் சொல்லலை, நிறைய பேச்சுலர்ஸுமே லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்தாலும் சரி, உங்கள் ப்ரிப்பரேஷனை மட்டும் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. எல்லா பிரச்சனையும் நம்மளை சுற்றி இப்போ தான் வேகமாக நடக்கும். நிறைய நமக்கு டிப்ரெஷன் வரும், எல்லாமே வரும். அது எல்லாத்தையும் கடந்து தான் போய் ஆகணும். இவ்வளோ நாள் நம்ம படித்ததை கண்டிப்பாக நம்ம ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் எழுத முடியும். கொஷின் பேப்பர் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பயப்படாதீங்க. நம்ம நம்மளோட பெஸ்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளால் என்ன முடியுமோ அந்த த்ரீ ஹவர்ஸ் எவ்வளோ பெஸ்ட்டாக நம்மளால் கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். அதுக்கு வந்து நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணணும். நல்ல important box, previous year question paper, test batch question paper இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி படிங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தாலையுமே டீமோட்டிவேட் ஆயிக்காதீங்க. பாசிட்டிவாக இருங்க. எல்லாமே கொஞ்ச நாள் தான், சீக்கிரம் எல்லாமே மாறிடும் அப்படின்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பயணிங்க. உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இந்த வீடியோவும் உங்களோட ஒரு மோட்டிவேஷனுக்கான வீடியோ தான்.